என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நீ இந்த அம்மாவின் வாக்கினை கேட்கும் வரை நான் இங்கேயேதான் காத்து கொண்டிருக்கப் போகின்றேன். ஏனென்றால் நான் சொல்ல வருகின்ற செய்தியை கேட்டால் நிச்சயமாக என் குழந்தை மிகுந்த மகிழ்ச்சி அடைவாய். உன்னுடைய மகிழ்ச்சி இந்த தாயானவள் எனக்கு மிகவும் முக்கியம். என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளிலும் இருந்து நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு தெளிவை கொண்டு வந்து நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு கொடுக்க வேண்டும். இதைத்தான் உன் தாயானவள் நான் என்னுடைய முக்கிய எண்ணமாக கொண்டிருக்கின்றேன். இதை ஒன்றை மட்டும்தான் அம்மா தன்னுடைய கவனத்தில் வைத்துக்கொண்டு உன் மீது என் பார்வையை நான் செலுத்தி கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, வராகியின் பார்வை உன் மீது விழுவது ஒன்றும் அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது. என் பிள்ளைக்கு பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க நான் முன் வந்து இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, எதையெல்லாம் நினைத்து நீ உன்னுடைய மனதிற்குள் மிகுந்த வேதனைகளை கொண்டு இந்த தெய்வத்தை காணும் பொழுதெல்லாம் கண்ணீர் சிந்துகின்றாயோ, எப்பொழுதெல்லாம் உனக்கு என்னை கண்டவுடன் கண்ணீர் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். தெய்வத்தை கண்டவுடன் காரணமே இல்லாமல் உன்னுடைய உடல் சிலிர்த்து உன் கண்களில் கண்ணீர் ததும்புகிறது என்றால் இந்த தெய்வம் உன் வேண்டுதலை நிறைவேற்ற புறப்பட்டு விட்டது என்று அர்த்தம். நான் உனக்கு அதை உணர்த்துகிறேன் என்று அர்த்தம். என் பிள்ளை, சில நேரத்தில் நீ நினைக்கின்றாய் அல்லவா, நமக்கு மட்டும் ஏன் தெய்வங்களை வணங்கும் பொழுதும் நம் குல தெய்வத்தை நேருக்கு நேராக நின்று பார்க்கும் பொழுதும் நம் கண்கள் ஏன் கலங்குகின்றது, நம்முடைய உடல் ஏன் புல்லரிக்கின்றது என்று. என் பிள்ளை, அதற்கான உண்மையான அர்த்தம் அம்மா சொல்வதுதான். அப்படி உனக்கு கண்களில் கண்ணீர் ததும்புகிறது என்றால் அந்த நொடி நீ உன் வாழ்க்கையில் சந்தோஷம் அடைய வேண்டிய நொடி. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் இருந்தும் இந்த வராகி உன்னை மீட்டு கொண்டு வர எத்தனை பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன் என்று தெரியுமா? என் பிள்ளை, நீ நினைக்கின்றாய் நான் மட்டும்தான் இத்தனை கஷ்டத்தையும் அனுபவிக்கிறேன் என்று. உனக்கு இந்த கஷ்டங்களை தருவதும் நான் தான், அந்த கஷ்டங்களை உன்னோடு சேர்ந்து அனுபவிப்பதும் நான் தான், அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வருவதும் நான் தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளை, உன்னை வாழ்க்கையில் நான் அத்தனை சுலபமாகவெல்லாம் தவிக்க விட்டு விடுவது கிடையாது. உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று தெரிந்து நான் ஒவ்வொரு முறையும் உனக்கானவற்றை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க பல முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். அதற்கான உழைப்பும் முயற்சியும் உன்னிடத்தில் இருக்கும் பொழுது அம்மா நிச்சயமாக அதனை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை கொண்டு நீ அந்த நாளை நிரூபித்து விடாதே. இந்த நாள் இப்படித்தான் இருக்கும் என்று நீயாகவே ஒரு முடிவு கட்டி விடாதே. எந்த நொடியிலும் மாற்றங்கள் வரும். எப்பொழுது வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். என் பிள்ளை, இதையெல்லாம் நீ உன்னுடைய கவனத்தில் கொண்டு உனக்கானதையெல்லாம் நீ சரியாக செய்ய வேண்டும். எல்லா நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நாளாக இருக்க வேண்டும் என்று யோசிக்கின்ற நீ கிடைக்கின்ற எல்லா நேரத்தையும் நாம் சந்தோஷமாக அனுபவித்தால் அந்த நல்ல நேரம் நம்மை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். வராகி உன் வாழ்க்கையில் வந்து விட்டேன் என்பதனை உன் கண்ணீர் உனக்கு நிச்சயமாக உணர்த்தும். நான் சொல்வது கண்ணீர் விட்டு கதறி அழுவது கிடையாது. கண்களில் நீர் ததும்புவதும் உடலில் புல்லரிப்பு ஏற்படுவதும் தெய்வத்தை உன் அருகில் கொண்டு வந்ததற்கான அறிகுறி. தெய்வம் உனக்கு நீ கேட்ட விஷயங்களை நிறைவேற்றி கொடுப்பதற்கான அறிகுறி. உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் நடப்பதற்கான அறிகுறி. இதையெல்லாம் வாழ்க்கையில் சரியாக உணர்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக நல்ல நேரத்தை வாழ்க்கையில் அனுபவிப்பார்கள். நல்லது ஒவ்வொன்றும் வாழ்க்கையில் நடக்கும். அம்மாவின் அன்பு முழுமையாக நிறைந்து நிற்கும். இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்ளாமல் சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் தாயானவள் இங்கே உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதங்கள் நடக்கும். இந்த தாயானவள் அதை நடத்தி கொடுப்பேன். நீ நினைக்காத நேரத்தில் நான் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் செய்து விடுவேன். இந்த நேரத்தை என் பிள்ளை நீ எதிர்நோக்க வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது உனக்கு வந்து விட்டது. எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு காண்பித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ மனமுடைந்து போகின்ற நேரங்களில் எல்லாம் யாரையாவது உனக்கு நான் அடையாளம் காண்பித்து அவர்கள் மூலமாக உனக்கு மிக பெரிய உதவியை பெற்று கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, நல்ல நேரம் என்பது நீ உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்து நிற்கும் பொழுது வருவதல்ல. அதற்கான முயற்சிகளோடு நிற்கும் பொழுது உன்னை தேடி வருவது.
என் பிள்ளையே, வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் நீ ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கண்டு ஒரு நாளும் பயந்து ஓடி ஒளிய நினைக்காதே. அம்மா உன்னோடு இருக்கும் வரை நான் உனக்கு அதனை சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். எப்பொழுதெல்லாம் நீ இந்த தாயினுடைய அன்பினை பெறுகின்றாயோ அடுத்த நொடியே உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும். அந்த மாற்றத்தை உணரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை அற்புதங்களும் உன் கண் முன்னே தெரிய வரும். நல்ல நேரத்தில் என்னை சந்திக்கின்ற நீ உனக்கான நல்ல நேரத்தை நீயே முடிவு செய்து கொண்டாய் என்பதனை உறுதிப்படுத்திக் கொள். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற ஒரு விஷயம், நீ என்னிடத்தில் கேட்ட விஷயம், இந்த இரண்டும் இப்பொழுது சரியானது என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடப்பது மிகவும் ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்கும். எப்படி நாம் கேட்டதை நம் தெய்வம் நமக்கு உடனே கொடுத்து விட்டது என்றதொரு எண்ணம் உனக்குள் வந்துவிடும். என் பிள்ளையே, இந்த தாயானவளை கண்டதும் என் வாக்கினை கேட்க வேண்டும் என்று உனக்கு தோன்றுகின்றதல்லவா? எதனால் உனக்கு அப்படி தோன்றுகின்றது? அம்மா உனக்கு ஏதேனும் வித்தைகள் காட்டுவாள் என்று நினைத்து கேட்கின்றாயா? இல்லை, ஏதேனும் அதிசயத்தை உடனடியாக நடத்துவாள் என்று நினைத்து கேட்கின்றாயா? நிச்சயமாக இந்த இரண்டுமே கிடையாது. எனக்கு தெரியும் என் பிள்ளை என்னை கண்டதும் எதற்காக ஓடி வந்து இந்த வாக்கினை கேட்கிறாய் என்று. என் பிள்ளைக்கு என் மீதிருக்கின்ற அன்பினால் என் வாக்கினை கேட்கின்றாய். ஒவ்வொரு பிள்ளைகளும் என் மீது அதிக அன்பு கொண்டு என்னை ரசித்து இந்த தாயானவளை தன்னை பெற்ற அம்மாவாக நினைத்து நிச்சயமாக வணங்குவதை நான் கண்ணார கண்டிருக்கின்றேன். இப்படி ஒரு பாக்கியத்தை இந்த வராகி பெற்றிருக்கின்றேன் என்று நினைக்கும் பொழுது எனக்கு இன்னமும் மனமகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நான் ஒரு நாளும் சாதாரணமாக விட்டுவிட மாட்டேன். நீ எப்படி என்னை உன் தாயாக நினைத்து என் வாக்கினையும் என்னையும் தேடி வருகின்றாயோ அதுபோலத்தான் நானும் உன்னை தேடி வருகின்றேன். என் பிள்ளையே, இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிகவும் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தை, இந்த வராகியானவள் நான் உன்னை என் பிள்ளையாக தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். நீ என்னை தெய்வமாக தேர்ந்தெடுத்திருக்கிறாய் என்று நினைக்காதே. அம்மாவினுடைய அன்பினை முழுமையாக பெற்றதனால்தான் நான் உன் கண்களுக்கு தெரியவே தொடங்கினேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
என்னுடைய அன்பினை பெற்று விட்டதனால் நீ என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது என் வாக்கினையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ செய்த பல புண்ணியத்தினுடைய பலனாக உனக்கு கிடைத்தது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் இது தொடர வேண்டும் என்று விரும்பினால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லதையே நினைத்து நல்லதை மட்டும் செய்து கொண்டிரு. என்றும் உனக்கு எல்லாமே நிரந்தரமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உனக்கு இல்லை. அம்மா நடத்தி தருவாள் என்ற நம்பிக்கையோடு இரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.